அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது இறை வார்த்தை. கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து வாழும் உங்கள் அனைவருக்கும் என் அன்பை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கொரிந்து நகர திருச்சபை மக்கள் மீது புனித பவுலுக்கு இருந்த பாசத்தையும் அவர்கள் ஆன்மீக வளர்ச்சியில் புனித பவுலுக்கு இருந்த அக்கறையையும் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. மேலும் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக இறை மக்களை, ஆண்டவரின் பிள்ளைகளை, சபை விசுவாசிகளை நாம் எவ்வாறு வாழ்த்த வேண்டும் என்ற ஒரு அழகான புதிய வழியை புனித பவுல் இங்கு நமக்கு கற்றுத் தருகிறார். ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழும் உங்களுக்கு இயேசுவின் சமாதானம் உரித்தாகுக, ஆண்டவர் இயேசுவின் சமாதானம் உங்களோடு என்றும் தங்கி இருப்பதாக என்று சொல்லி இறை மக்களை, ஆண்டவரின் பிள்ளைகளை நாம் வாழ்த்தும் போது நாம் வாழ்த்தி கூறிய அந்த இயேசுவின் சமாதானம் இறை மக்களுக்குள், ஆண்டவரின் பிள்ளைகளுக்குள் கடந்து சென்று அந்த வாழ்த்து செய்தியானது இறை மக்கள் ஆண்டவரின் ஆசீரையும் ஆண்டவரின் அருளையும் அமைதியையும் நிறைவாக காண செய்யும். நம்முடைய வாழ்த்து செய்தியானது ஆண்டவரின் அருளையும் ஆசீரையும் அமைதியையும் ஆண்டவரின் விடுதலையையும் இறை மக்கள் நிறைவாக காண செய்யும் என்பதால் தான் புனித பவுல் இவ்வாறு இறை மக்களை வாழ்த்துங்கள் என்று சொல்லி நமக்கு ஒரு புதிய முறையை கற்றுத் தருகிறார். புனித லூக்கா எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் இறை வார்த்தையில் இதை ஒத்த ஒரு அழகான நிகழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். இயேசுவின் தாய் மரியாள் சக்கரியா வீட்டுக்குள் சென்று எலிசபெத் மூதாட்டியை பார்த்து, உங்களுக்கு சமாதானம் உண்டாகுக, சமாதானம் உங்களோடு தங்கி இருப்பதாக என்று சொல்லி இயேசுவின் தாய் மரியாள் எலிசபெத் மூதாட்டியை வாழ்த்திய போது இயேசுவின் தாய் மரியாளின் வாழ்த்து செய்தியானது எலிசபெத் மூதாட்டிக்குள் கடந்து சென்று எலிசபெத் மூதாட்டி ஆண்டவரின் ஆசீரையும் ஆண்டவரின் அருளையும் ஆண்டவரின் விடுதலையையும் மகிழ்ச்சியையும் நிறைவாக காண செய்ததாக இறை வார்த்தைகளில் நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இறை மக்களை நாம் இவ்வாறு வாழ்த்தும் போது நம்முடைய வாழ்த்து செய்தியானது சோர்ந்து போன உள்ளங்கள் புத்துயிர் பெற்று மலரும்படி செய்யும். நம்முடைய வாழ்த்து செய்தியானது ஆறுதலை இழந்து வாழுகிற மக்களுக்கு ஆறுதலை தந்து அவர்கள் மகிழ்ச்சியை காணும்படி செய்யும். நம்முடைய வாழ்த்து செய்தியானது நம்பிக்கையை இழந்து வாழ்கிற மக்களுக்கு நம்பிக்கையை கொடுத்து அவர்களும் வாழ்வில் எழுந்து பிரகாசிக்கும்படி செய்யும். எனவேதான் புனித பவுல் இறை மக்களை நீங்கள் இவ்வாறு வாழ்த்துங்கள், இறை மக்களுக்கு இவ்வாறு நீங்கள் உங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவியுங்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு கற்றுத் தருகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, வரப்போகிற நாட்களில் நாம் இறை மக்களை இவ்வாறு வாழ்த்தும் போது நம்முடைய வாழ்த்து செய்தியை பெறுகிற இறை மக்கள் ஆண்டவரின் ஆசீரையும் ஆண்டவரின் அருளையும் ஆண்டவர் தருகிற அமைதியையும் ஆண்டவர் தருகிற விடுதலையை பெற்று அவர்கள் வாழ்வில் நிறைவாக வாழும்படி செய்யும். எனவே வரப்போகிற நாட்களில் இறை மக்களை நாம் இவ்வாறு வாழ்த்துவோம். இந்த உலகில் கடவுளின் பிள்ளைகளாக, ஒளியின் மக்களாக நாம் வெளிப்படுவோம். அப்பொழுது பரலோக பிதா இம்மையில் மட்டுமல்ல மறுமையிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இறை மக்களை எவ்வாறு வாழ்த்த வேண்டும், இறை மக்களுக்கு எவ்வாறு வாழ்த்து கூற வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் உம்முடைய ஒளியின் மக்களாக வெளிப்பட்டு இறை மக்களை நாங்கள் வாழ்த்தும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.